அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணி நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது போயட்டும். முருகன் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம. நந்தீசாய நம.
திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுமட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவு பேசப்பட்ட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியார் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானசியால் வழங்கப்படும் உணவு நோய் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியார் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கு எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசு வசப்பட சர்க்குரு வள்ளலாரி வழித்தோன்றல் மனித திரண்டமான் உங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய்தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும்
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும்
நல்லது நடக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நல்லது நடக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் அன்னதானமும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து
மேலும் இங்கு வழங்கப்படும் அன்னதானம் சிறப்பாக அமைய வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
16/5/2025 வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், உருளைக்கிழங்கு காரப்பொரியல், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்று சங்கடஹர சதுர்த்தி. நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு வழித்துணை ராமனையா அவர்கள் குடும்பத்தார்கள், 9th Cross Street, Kasim Nagar. அவங்க இருக்கிறது சவுதி அரேபியாவில். உயர் திரு வழித்துணை ராமனையா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு கார்த்திக் மீனலோச்சனி தம்பதியர்கள் திருமண நாள் இன்று வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் தம்பதியர்கள் கார்த்திக் மீனலோச்சனி அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கும் என்று வேண்டுகிறோம். மற்றும் அழகம்மாள் அம்மா அவர்களின் நினைவாக அவர்கள் குடும்பத்தார்கள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. அழகம்மாள் அவர்கள் நினைவாக அன்னாரது குடும்பத்தார்கள் மற்றும் உமா ஜானகி ராமன் அம்மா குடும்பத்தார்கள் தென்றல் நகர் அரவிந்த் லட்சுமி மாதவன் அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் சிதம்பரக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள், சிவசங்கரி என்ற சிவா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சித்ராம்மா மகன் சக்திவேல் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகனாவும் இருக்கிறது யோசே கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு வழித்துணை ராமனையா அவர்கள் குடும்பத்தார்கள், 9th Cross Street Kasim Nagar. அவங்க இருக்கிறது சவுதி அரேபியாவில். வழித்துணை ராமனையா அவர்கள் குடும்பத்தார்கள், குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் கார்த்திக் மீனலோச்சனி அம்மா தம்பதிகளுக்கு இன்று திருமண நாள் வாழ்த்துக்கள். மற்றும் அழகம்மாள் அம்மா அவர்கள் நினைவாக மற்றும் உமா ஜானகிராமன் அம்மா குடும்பத்தார்கள் தென்றல் நகர், லட்சுமி மாதவன் அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் சிதம்பரக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள் மற்றும் சிவசங்கரி என்ற சிவா குடும்பத்தார்கள், சித்ராம்மா மகன் சக்திவேல் குடும்பத்தார்கள், ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகனாவும் இருக்கிறது யோசை கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றியடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுக்கின்ற இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனிருப்ப நடைபெற்ற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க.
பாருங்க, நான் உங்கள் அம்மா வீராட்சி. நீ அப்படியே அங்கே போய் கூட்டு பொருள் வாங்கிக்கோங்கக்கா. இருங்க இருங்க இருங்க, வாங்கி
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி 16/5/2025 வெள்ளி-கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது.
இங்க வாங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு வழித்துணை ராமனையா அவர்கள் குடும்பத்தார்கள், காசிம் நகர் திருநெல்வேலி. அவங்க இருக்கிறது சவுதி அரேபியாவில். வழித்துணை ராமனையா அவர்கள் குடும்பத்தார்கள், இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில்.
அது ஒன்று, இது ஒன்று.
மற்றும் உமா ஜானகிராமன் அம்மா குடும்பத்தார்கள் தென்றல் நகர் மற்றும் உயர்திரு லட்சுமி மாதவன் அம்மா குடும்பத்தார்கள் அரவிந்த் கண் மருத்துவமனை ஊழியர் மற்றும் சிதம்பரக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள், சிவசங்கரி என்ற சிவா குடும்பத்தார்கள்,
பாத்திரம் வைங்க.
சித்ராம்மா மகன் சக்திவேல் குடும்பத்தார்கள் மற்றும் அழகம்மாள் அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நெல்லை எப்பன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள்.
அம்மா கோயில் பக்கம் லைன்.
சாப்பிட சாம்பார் சாதம் இருந்து காய் இல்லைன்னா.
மற்றும் கார்த்திக் மீனலோச்சனி தம்பதியர்களின் திருமண நாள் இன்று வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் கார்த்திக் மீனலோச்சனி அம்மா அவர்களுக்கு தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். சாம்பார் முருகா முருகன் சொல்லி ஓம் அகத்தீசாய நம.